பொதுவாக இன்னைக்கு வந்து கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த ஆணைப்படி நவம்பர் மாதம் நாலாம் இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் எஸ்ஐஆர் சார்ந்து ஒவ்வொரு பிஎல்ஓவும் ஒரு மூன்று முறை ஒரு வீட்டுக்கு வருவாங்கன்னு இருக்காங்க அவங்களுக்கு உறுதுணையாக இருந்துவிட வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாக்குச்சாவடி நேரடியாக இப்போ சட்டமன்ற உத்தின சென்று நம்முடைய பிஎல்ஏ டூர்ஸ்ட்டு பிஎல்ஓக்கு உதவிகரமாக இருந்து அவங்க எந்தெந்த ஏரியாவுக்குலாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கோம் உள்ளபடியே அந்த பிஎல்ஓஸ் நிறைய ஏரியாவில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க இன்னும் சில ஏரியாஸில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் அது வேகப்படுத்துவாங்க அந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தி போகணும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடந்திருக்குது என்று சொன்னாலும் இன்றைக்கு உதாரணத்துக்கு இப்போ மாநிலங்கள் பீகாரில் ஒரு அறுபத்தி சரியானால் இருபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்கன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தலைவர் ஒன்று சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் தான் இங்கே வரும்பொழுது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளாக இருந்தாலும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தின் மூலமாக பயன்படுத்துகின்ற பெண்கள் வாக்குகளாக இருந்தாலும் பல்கா சேர்க்குறது பல்கா நீக்கும்பொழுது மட்டும் அது சந்தேகம் என்றது என்று உடனே நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பிஎல்ஏ டூஸ்க்கும் அது சார்ந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு இருந்தாலும் அந்த பிஎல்ஓவோடு சேர்ந்து போகும்போது அதனையும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து கொஞ்சம் கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரை சொல்லியிருக்கோம் அது சார்ந்தால் நீங்கள் காலமாதிரிலே போயிருக்கோம் அடுத்தது திருவம்பல் தொகுதியில் அடுத்த வாக்குச்சாவடிக்கு நான் போயிட்டுருக்கேன் இல்லை அது நேற்று எங்களுடைய சட்டத்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் இளங்கோணன் கூட சொல்லியிருக்கேன் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த எஸ்ஐஆர்ஸ்க்கு ஆதரவு கொடுத்துட்டுருக்காங்க எங்களை பொறுத்தவரைக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற தான் அதில் ஏமாந்து விடக்கூடாது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது நாங்கள் இந்த பணியாக செய்யறோம் திருப்பி சொல்றேன் பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க பிஎல்ஓக்கு அவருடைய தரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஏரியாவில் அவங்க கூட்டிட்டு போறது வருதில்ல அந்த வேலை கூட போக வேண்டிய வேலையெல்லாம் செய்வாங்க செலவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண வேண்டியது வந்து ஓட்டு கேட்கறது இல்லை தேர்தல் காலம் இருக்கு தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் யார்ன்னு அறிவிப்பாங்க அப்போதான் நாங்கள் ஓட்டு கேட்கவே போவோம் அப்போதான் எங்க பிஎல்சியை நாங்களும் ஓட்டு கேட்க போனது தவிர பிஎல்ஓ கூட போகக்கூடிய பிஎல்ஏ டூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய தரத்தை வலுப்படுத்துற ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நாங்கள் இருக்க போகிறோம் என்றது தான் புதிய பறவை ஆமாம் ஐஎஸ்ஆர்ஓ டைரக்டர் நாராயணன் சார் மூலமாக ஒரு அவங்க அது சார்ந்து அது கிரிக்கெட் வீரர் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதிமூணு பேர் கொண்ட குழு என்னுடைய தலைமையில் வந்து பதவியை வடிவமைச்சிருக்காங்க ஸோ பாடத்திட்டம் அப்படிங்கிறது எவ்ரி ஒரு ஃபைவ் டு செவன் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கும் ஸோ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்தப்போ அந்த பாடத்திட்டம் அது எப்படி நம்ம ரிவைஸ் பண்ண போகிறோமே அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருந்த குழு ஸோ அந்த குழுக்கான ஜியோ தான் வந்திருக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த அனைத்து குழு மெம்பர்ஸையும் ஒன்றாக மாறது அவளோட நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் இனிஷியல் ப்ரிமினரல் டிஸ்கஷன் சேர்க்கிறோம் ஸோ அவங்க சொல்லுகின்ற கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக்கொண்டு அதில் என்னென்ன அந்த கரிக்குலம்லாம் நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படின்னு நாங்கள் செய்கிறோம் குறிப்பாக இப்போ கிரிட்டிக்கல் திங்கிங் நிறையா இப்போ வந்து கேரள அரசாங்கம் பார்த்திங்கன்னா அது சார்ந்து ஒரு இது பண்ணுறாங்க கிரிட்டிக்கல் திங்கிங் ரேஷ்னலிசம் பகுத்தறிந்து பார்ப்பதற்கான அந்த பல்வேறு பணிகள் சொன்னோம்னா வருங்காலத்தில் போட்டி தேர்வு என்று வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு எங்கள் பிள்ளைங்களால நான் வந்து கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணிக்கோங்க ஸோ அந்த அறிவை வளர்ப்பதற்கான முக்கியத்துவத்தை வழங்கணும் ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸ் டெக்னாலஜி ரிலேட்டடாக என்னென்னலாம் ட்ரெண்ட் இன்னைக்கு வந்துட்டு போதும் அதே உள்ளுக்குள்ளே எப்படி இன்க்ளூட் பண்ண போகிறோம் சயின்ஸ் சார்ந்து ஐஎஸ்ஆர்ஓ டை டைரக்டர் நாராயணன் சார்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் இதில் நம்முடைய கரிக்குலம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கரிக்குலமாக கண்டிப்பாக இருக்கும் தலைவர் வந்து இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த கோரிக்கையை ஸ்கூல் அப்கிரேடேஷன் இருந்தாலும் சரி புதிதாக தொடக்கப்பள்ளிக்கிறோம் ஒரு பதிமூணு ஸ்கூல்ஸ் நாங்கள் திறந்துருக்கோம் பதிமூணு ஸ்கூல்ஸ் நம்ம லொக்கேஷனாக நான் போது அந்த பள்ளிக்கூடம் எந்த இடத்துல திறக்கலாம் ஸோ பக்கத்தில் ஒரு சமுதாய கூட்டத்தில் ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபம் பொதுவான மண்டபத்தில் இமிடியட்டாக நீங்கள் ஆரம்பிச்சிருங்க இந்த கல்வி வேண்டாம் ஆரம்பிச்சு பசங்க நாங்கள் பணியை செய்வேன் சேர்க்கும்போது எங்கள் இடம் இருக்கும் அங்கே நான் புதிதாக பள்ளிக்கூடம் கற்றுக்கிட்டா அந்த பணியை நம்ம செய்யலாம் ஸோ அதில் எந்த ஒரு ஏற்கனவே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸை வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நம்ம அது மிக விரைவாக அதை டென்டர் ஃபுட் பண்ண சொல்லி அது கண்டிப்பாக வந்துடும் வெரி ஃபஸ்ட் டைம் அக்கௌண்டன்ஸியில் வந்து டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்வெஸ்ட் அது அக்கௌண்டன்சிக்கு வந்து கொஞ்சம் கேல்குலேட்டர் கொடுத்தா சரிங்க வந்து எல்லா டீச்சர் கொஞ்சம் நன்றியும் தெரிஞ்சுருக்கிறார்கள் கண்டிப்பாக ஒரு தேர்ச்சி விகிதம் அதுக்கான அதிகமாக இருக்கும்